Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் ஒரு chappathi தான் பண்ண போகிறேங்க. அதுவும் வந்து கொத்தமல்லி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் வந்து coriander chappathi பண்ணலான் இருக்கேன். அதுக்கு வந்து குடமிளகா, பட்டாணி எல்லாமே போட்டு ஒரு கிரேவி தான் பண்ணலான் இருக்கேங்க. இந்த க்ரீன் சப்பாத்தியும் கேப்சிகம் கிரேவியும் எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற கிரேவிக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ கொத்தமல்லி இலையை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நான் பட்டாணி எடுத்திருக்கேங்க. என்கிட்ட வந்து ஃப்ரீஸ் பண்ண பட்டாணி தான் இருந்துச்சு. அதனால் அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கூடவே தக்காளி, குடமிளகா ஒன்று எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 4-5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கூடவே போட்டு தான் நம்ம இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம். இதையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கை குக்கரில் சேர்த்து வேக வச்சாச்சுங்க. இது ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை உரிச்சிடலாம். அப்புறம் குடமிளகாயை பாருங்கள், இந்த மாதிரி தான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடியாக ஒரு தக்காளி பெருசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை நார்மலாக நறுக்காமல் இந்த மாதிரி நறுக்கலாம். பச்சை பட்டாணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம தாளிக்கும் போது போட வேண்டியது தான். கொத்தமல்லியை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிரேவிக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்துக்கலாம். மீதியை வந்து சப்பாத்திக்கு அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே தோல் உரிச்சிட்டேங்க. நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப பெரிய பீஸாக வேண்டாம், கொஞ்சம் சின்ன பீஸாகவே போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கிரேவியெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கிரேவிக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அரைக்க தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துறேங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துட்றேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி சேர்க்குறப்ப நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதால தண்ணி விட வேண்டியதில்லை. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கிரேவி தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி செய்ய போகிற கிரேவி நான் ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. நமக்கு குக்கரில் செய்யும்போது ஈஸியாக வேலை முடியும். அதனால் நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேங்க. இப்போ தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் நல்லா தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கணுங்க. இப்போ இந்த கடலெண்ணெயிலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேங்க. இந்த பட்டர் சேர்க்கும்போது இந்த கிரேவி நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், பட்டர் உருகிடுச்சு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, பிரிஞ்சி எல்லாம் தாளிச்சுக்கலாங்க. தாளிப்புக்கு இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துனா போதும். இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க.
இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளியும் நல்லா பொடியாக நறுக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடுங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கிரேவியெல்லாம் செய்யும்போது தயிர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். தயிரும் இந்த மாதிரி நல்லா கலந்து வந்துருச்சு. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ கறிக்குழம்பு தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ சேர்த்த பொடி வெரைட்டி எல்லாமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி தான் சேர்த்துருக்கேங்க.
இந்த மாதிரியான பொடி வகைகள் எல்லாமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் கிடைக்குதுங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கொத்தமல்லி தூள், கறிக்குழம்பு தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலா நான் கொஞ்சம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பொடி வகைகள் வெஜ், நான்வெஜ், குருமா, கிரேவி எல்லாத்துக்குமே சேர்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
கறிக்குழம்பு தூள் போட்டு இந்த மாதிரி கிரேவியெல்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதிலே குடமிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்துடலாங்க. தண்ணி இப்போதைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே நம்ம வேக வச்சு நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் விழுதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தா ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு அந்த கறி மசாலா பொடி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கறி குழம்பு தூள்லேயே வந்து காரம் இருக்குது, அதுவே போதுமானது. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான எல்லாமே சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. வேகிறதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு பார்த்து தேவைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. காரம் பார்க்குறதா இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு குருமா கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இது நல்லா வேகும்போது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி வருங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாங்க. ஒரு விசில் வரட்டும் பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இறக்கலாங்க. இப்போ வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஜம்முன்னு வாசம் வருதுங்க.
இப்போ பாருங்கள், கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம மறுபடியும் இதை வந்து கொதிக்க விட வேண்டியதில்லை. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு கொதி வச்சு இறக்கலாம். இப்போ இது வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. நல்லா ஹோட்டல் டைப்பில் செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. இதில் ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுலேயே கசூரி மேத்தி கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் டைப்பில் வீட்லேயே இப்போது கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாங்க. இன்றைக்கி செய்ய போகிற சப்பாத்திக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க.
கோதுமை மாவு சுத்தமான முறையில் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் அரைச்சி கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இப்போ நம்ம கொத்தமல்லி அரைச்சிட்டு வந்துட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாங்க. நல்லா ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி இலை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவைக்கு உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை கோதுமை மாவில் சேர்த்துடலாம். நம்ம நல்லா கலந்து விட்டு பார்த்துக்கிட்டு தேவைன்னா தண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. மற்றபடி நம்ம சாதாரண சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைய வேண்டியது தாங்க.
நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் பிசைஞ்சுக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நம்ம ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சாதாரண சப்பாத்திக்கெலாம் வெறும் உப்பு தண்ணி தவிர வேறு எதுவுமே போட மாட்டேன். இந்த மாதிரி சப்பாத்தி செய்யும்போது கொஞ்சம் நம்ம பட்டர் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. அப்படியே மாவு தொடும்போதே நம்ம கையில் தெரியும், நல்ல ஒரு க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வேற ஒரு பவுலில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறி வரட்டுங்க, அப்புறம் சப்பாத்தி போடலாம். இப்போ coriander chappathi க்கு ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கூடவே லெமன் ரைஸ் வச்சாச்சு, ஒயிட் ரைஸும் தயிருக்கு வச்சாச்சு. அடுத்ததாக சப்பாத்தி போட்டுடலாங்க. இப்போ சப்பாத்திக்கு மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. 1/4 மணி நேரத்துக்கு மேலேயே விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லாத்தையுமே நான் உருண்டைகளாக உருட்டிட்டு வந்துடுறேங்க.
இப்போ தேவைக்கு மட்டும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மீதி மாவை கப்பில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சப்பாத்திகள் நம்ம தேய்ச்சிடலாங்க. எங்கள் வீட்டு கிச்சன் டாப்பில் தான் நான் தேய்க்கிறேங்க. கிச்சன் டாப்பே சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் இங்கேயே தேய்ச்சிக்கிறேன். கீழே வந்து கொஞ்சம் மாவு போட்டு தான் தேய்க்கிறேங்க. மாவு போட்டு நம்ம சாதாரண சப்பாத்தி இடுற மாதிரி இட வேண்டியது தாங்க.
ரொம்ப தடிமனாக இல்லாமல் இப்போ நான் தேய்ச்சிருக்க அளவுக்கு இந்த அளவுக்கு தேய்ச்சா போதுமானதுங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் இப்போ தேய்ச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சாச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ஆயில் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வேக விடலாங்க. அடுப்பு தணலை வந்து குறைச்சே வைங்க, தீ அதிகமாக வேண்டாம். இந்த மாதிரி வந்து நல்லா ஒயிட் கிளாத்தில் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னு இந்த மாதிரி எழும்பி வரும் பாருங்கள். அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்திகளையுமே நம்ம சுட்டு எடுத்துடலாங்க.
பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, அப்படியே பாருங்கள், கையில் தொடும்போதுமே வந்து நல்ல சாஃப்டாக வந்திருக்குங்க. நம்ம அதுவும் கொஞ்சம் பட்டர் போட்டு பிசைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க.
இப்போ லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொத்தமல்லி சப்பாத்திக்கு ஒரு கிரேவி இப்போ ரெடியாக இருக்குது. கூடவே லெமன் ரைஸ் இருக்குங்க. அப்புறம் சப்பாத்திக்கு கொஞ்சம் தயிர் பச்சடியும் வச்சேன். அப்புறம் ஒயிட் ரைஸு, தயிர் மோர், லெமன் ரைஸ்க்கு கொஞ்சம் வடகம் எல்லாம் ரெடிங்க. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள், நான் 2 சப்பாத்தி வச்சுருக்கேன். ஆனால் ஃபோட்டோக்காக தான் 2 வச்சேன். ஒரு சப்பாத்தியும் இந்த அளவுக்கு கொஞ்சம் ரைஸு இந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங் ஆயிருங்க. மாம்பழ சீசன் இல்லைங்களா, அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் மாம்பழமும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த சப்பாத்திக்கும் இந்த கிரேவிக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் கூட தயிர் பச்சடி சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சுங்க.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி கொத்தமல்லி chappathi, கிரேவி, கூடவே லெமன் ரைஸு, வடகம் எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. இந்த கொத்தமல்லி சப்பாத்தி வந்து நிஜமாவே நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்குமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.